Children start. Okay dear children இப்போ இதுல என்ன ஆகுது? ஐஸ் கட்டி. இப்போ மிஸ் வந்து இதுல இருக்க ஐஸ் கட்டி எல்லாம் போடுறேன். இந்த ஐஸ் கட்டி என்ன ஆகுது?
மிதக்குது.
சத்தமா சொல்லு.
மிதக்குது.
இப்போ இதுல எண்ணெய் ஊத்துறேன். இந்த எண்ணெய் என்ன ஆகுது?
மிதக்குது.
ஏன் கண்ணு ஐஸ் கட்டி எண்ணெயும் தண்ணியில மிதக்குது?
அது லேசானது.
வெயிட் கம்மியா இருக்கிறதுனால மிதக்குது அப்படிதானே?
மிதக்குது.
ஆ தண்ணியை விட ஐஸ் கட்டி எண்ணெயினுடைய அடர்த்தி குறைவு அதனால இது மிதக்குது.
எஸ் மிஸ் குறைவு
இதே ஒரு கல்லு போட்டா என்ன ஆகும்? ஏன்னா அது வந்து அடர்த்தி அதிகம், வெயிட் கூட. சரி, இப்போ வந்து மிஸ் என்ன பண்றேன், இந்த ஐஸ் கட்டி தண்ணியில இப்ப நான் என்ன பண்றேன், ரெட் இங்க மிக்ஸ் பண்றேன். இப்ப மிக்ஸ் பண்றேன். இப்ப இதுல பாருங்க, சாதா தண்ணியில மிக்ஸ் பண்றேன். இது ரெண்டுல எது வேகமா மிக்ஸ் ஆகுது?
மிஸ் இது
ஏன் இது வேகமா மிக்ஸ் ஆகுது? இது சாதா தண்ணியில வெப்பநிலை எல்லாமே எப்படி இருக்கும்? சமமா சரிநிலையில இருக்கிறதுனால வேகமா மிக்ஸ் ஆயிருது, கலந்துருது. சரியா? ஆனா இதுல ஐஸ் கட்டி இருக்கிறதுனால ஜில்லுன்னு அடர்த்தி கம்மியா இருக்கிறதுனால பாருங்க, மேல கொஞ்ச நேரம் நிக்குதா?
Yes miss.
லேட்டா தான் என்ன ஆகுது? ஸ்லோவா தான் இங்கு வந்து கரையுது. உனக்கு புரியுதா எல்லாத்துக்கும்?
Yes. Miss yes miss
புரிஞ்சுச்சா அப்ப அடர்த்தினால தான் இது மிதக்குது, அடர்த்தி குறைவா இருக்கிறதுனால. ஓகே ஓகே சில்ட்ரன் பெரிய கிளாப் பண்ணிக்கோங்க. குட்.